வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவாற்றல் மற்றும் பேச்சாற்றல் ஆகியவற்றில் சிறந்தவர்களாக இருப்பர். அவர்கள் சில சமயங்களில் முன்கோபமாகவும் இருக்கும் போதும் பரந்த மனப்பான்மையால் பிறரை அன்புடன் அணுகுவார்கள். கடவுள் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள், நல்ல கொள்கைகளை உணர்ந்து அதில் உறுதியோடு நடப்பவர்கள். பணத்தை விட அறிவுக்கும் அறமும் அவர்களுக்கு மேலான மதிப்பாகும். மிகச்சிறந்த புத்திசாலிகள் ஆகஸ்ட் இருப்பதால் எதையும் தொலைநோக்கு பார்வையுடன் பார்த்து ஆழமாக சிந்திப்பார்கள். நியாயத்திற்கும் அநியாயத்திற்கும் தெளிவான பார்வை கொண்டு எந்த பிரச்சினையையும் நியாயம் வழியாக தீர்ப்பதில் தைரியமாக இருப்பார்கள். தங்கள் குறைகளை யாரும் பேசினால் அதனை ஒப்புக்கொள்ளாமல் சொந்த திறமை கொண்டு வெற்றியை அடைவார்கள். பல விஷயங்களை அறிந்திருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் மற்றவர்களின் உணர்வுகளையும் மதித்து நடக்கின்றனர். காலத்தின் தேவையை பின்பற்றி பழமையான பாரம்பரிய வழிகளை பின்பற்றி நடப்பதால் யாருக்கும் தடை அல்லது தொந்தரவு ஏற்படுத்த மாட்டார்கள். இவர்கள் மனதினால் இளமை பெற்றவர்களாக இருப்பர் மற்றும் தங்கள் கடமைகள், பொறுப்புகளை மிகுந்த திறமையுடன் நிறைவேற்றுவார்கள். அவர்கள் கல்வியில் மிகுந்த திறமையையும் மானத்தையும் பெற்றிருப்பதால் எந்த துறையிலும் சிறந்து விளங்குவார்கள். அறிவியல், வானவியல், ஜோதிடம் போன்ற துறைகளில் ஆர்வமும் ஆற்றலும் காணப்படும். இசை, இலக்கியம் மற்றும் மதக்கல்வி போன்ற துறைகளிலும் ஈடுபடுவார்கள். தொழிலும் உத்தியோகமும் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். பொருளாதார மற்றும் சமூக ரீதியிலும் சுதந்திரம் பெற்றவர்கள். மருத்துவம், மர்ம நாவல் எழுத்து, போதகர், ஜோதிடர், யோக பயிற்சியாளர், அரசியல், ஆயுத தயாரிப்பு, வெல்டிங், இரும்பு மற்றும் தங்கம் தொடர்புடைய வேலைகளில் முன்னேற்றம் காண்பார்கள். 27 வயது பிறகு பொருளாதார முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். குடும்பம் குறித்து அவர்கள் சற்று குறைவான பாசம் மற்றும் பற்றுத்தன்மை கொண்டவர்களாக இருப்பர். ஆனால் பிள்ளைகள் மீது அதிக அன்பும் பாசமும் கொண்டவர்கள். பெற்றோர்களுக்கு நல்ல மகனாகவும் சகோதர சகோதரிகளுக்கு நல்ல உறவாகவும் திகழ்வார்கள். யாருடைய சொத்துக்களையும் ஆசைப்பட மாட்டார்கள். இவர்களுக்கு தகுந்த மனைவி புத்திசாலி, கடமை உணர்வுள்ளவளாக இருக்கும். அவர்களின் உடல் நலமும் செயல்திறனும் காரணமாக நோய்கள் எளிதில் தாக்காது. இருந்தாலும் ஏற்படும் சிறு சுகாதார பிரச்சனைகள் விரைவில் தீரும். பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானால் ஆட்படுகின்றது. முதல் 3 பாதங்களும் கும்ப ராசியிலும் நான்காவது பாதம் மீன ராசியிலும் இருக்கின்றது. இந்நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெளிவான தொலைநோக்கு சிந்தனையுடையவர்கள். விமர்சனங்களுக்குள்ளாகினாலும் தாங்குவார்கள் மற்றும் அவர்கள் தங்களை விமர்சிப்பதும் வழக்கம். குற்றச்சாட்டுகளை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எந்த சூழ்நிலையையும் அமைதியாக எதிர்கொண்டு முழுமையான முதிர்ச்சியுடன் தீர்வு காண்பார்கள். வெளியில் அலட்டிக் கொள்ளாமல் யோசித்து தானே செயல்படுவார்கள். தங்களுடைய எண்ணங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் மதிப்பளிப்பார்கள். சமூக நலன் சேவையில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். தத்துவம், துறவரம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவார்கள். தங்கள் கொள்கைகளில் உறுதியுடன் இருப்பார்கள். மாறாதவர்கள். சிலர் சித்தர்களாகவும் மகான்களாகவும் புகழ் பெற்றுள்ளனர். இவர்கள் கல்வியாளர், அறிவியல் அறிஞர், பேராசிரியர், ஆசிரியர் போன்ற பணிகளிலும் கல்லூரி மற்றும் பயிற்சி நிறுவனங்களை நடத்துவதிலும் ஈடுபடுவர். சிறு வயதிலேயே பல அனுபவங்களையும் சவால்களையும் சந்தித்து யோசித்து நடப்பவர்கள். பிறருக்கு தொந்தரவு செய்யாமல் தன் வேலையை மனதாட்சியுடன் செய்வார்கள். சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் கொண்டவர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தின் பாதங்கள் தனித்துவமானவையாகும். முதல் பாதத்தை செவ்வாய் பகவான் ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் தெய்வ பக்தி நிறைந்தவர்கள், வலிமையானவர்கள், போட்டிகளில் ஈடுபடும் மனப்பான்மையுடையவர்கள், குடும்ப பாசம் கொண்டவர்கள். இரண்டாம் பாதம் சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிறார். வசீகரமான தோற்றமும் உண்மை மற்றும் நேர்மையை பேணும் பண்பும் கொண்டவர்கள். எளிதில் உணர்ச்சிவசப்படுவார்கள். ஆனால் எடுத்த காரியங்களை முடிக்க முழுமையாக முயற்சிப்பார்கள். அனைவராலும் விரும்பப்படுவார்கள். மூன்றாம் பாதம் புதன் பகவான் ஆட்சி செய்கிறார்.
எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருப்பவர்கள், தர்மத்தை பின்பற்றுவோர், கற்பனை சக்தி கொண்டவர்கள், உணவுக்கும் செல்வம் சேர்ப்பதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். நான்காம் பாதம் சந்திர பகவான் ஆட்சி செய்கிறார். உயர்ந்த பண்புகள், உண்மையை பேசுவோர், பிறரின் நம்பிக்கைக்குரியவர்கள், உதவி மனப்பான்மையுடைய தொழில் முனைவோர், தொழிலில் நாட்டம் கொண்டவர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சிறப்பு கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுக்கா திருக்காட்டுப்பள்ளி ரங்கநாதபுரத்தில் அமைந்த அருள்மிகு திருவானேஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இங்கு தாயார் காமாட்சி அம்மன் வணங்கப்படுகிறார். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷங்களை நீக்கும் நோக்கில் இக்கோயிலுக்கு வந்து வழிபடுகிறார்கள். குறிப்பாக இசைத்துறையில் சிறந்து விளங்க விரும்புபவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பது பரம்பரையாக சொல்லப்படும். இக்கோயிலில் நடக்கும் வழிபாடுகள் மற்றும் திருவிழாக்கள் நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.